ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பல நேரங்களில் நம்ம சுற்றி யாரும் இல்லை அப்படின்ட்டு நமக்கு தோணும். அந்த நேரத்தில் நம்ம தனியாக இருக்கிறோமா அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம மனசுக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம அது ஒரு தண்டனையாக எடுத்துக்கக்கூடாது. தனிமை நம்மளோடு நம்ம பேச வைக்கிறதுக்கு ஒரு அருமையான நேரம். அந்த நேரத்தில் நம்முடைய கனவுகளையே தெளிவாக நம்ம பார்க்கலாம். நமக்கு யார் யார் துரோகம் பண்ணியிருக்காங்க, நம்மளை யார் யார் அவமானப்படுத்தியிருக்காங்க, அது எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்தோம்னா நம்முடைய பலவீனமே நமக்கு பலமாக மாறும். நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே நம்ம பின்னாடி இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வாழ்க்கை ஒரு காலகட்டத்தில் நமக்கு நாம தான் துணை அப்படின்னு நமக்கு நம்மையே புரிய வைக்கும். அதனால் நான் தனியாக இருக்கிறேன்னு எப்பயும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய கனவு லட்சியம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓடிட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.